உறவுகளுக்கு வணக்கம். அதாவது ஜெகதீஷ பாண்டிய அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சைக்கோ, அது சைக்கோன்னு சொல்றதோடைய ஒரு தற்புகழ்ச்சி. நான் தான், எங்க தாத்தா தான், நாங்க பெரிய ஆளு, ஊருக்குள்ள வந்து அவர் வந்து பார்த்தாரு, நல்ல கண்ணு வந்து பார்த்தாரு, பெரிய பெரிய ஆட்கள்லாம் எங்களை வந்து பார்த்திருக்காங்க எங்க தாத்தாவை, ஏன்னா எங்க குடும்பம் அப்படிதான், சீமானெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய மண்ணினும் என்ன சொல்றது மலத்தினும் கேவலமான ஒரு ஜென்மம் யாரு அப்படின்னா இந்த ஜெகதீஷன். என்ன இப்ப சொல்ல போறோம் அப்படின்னா, அதாவது ஜெகதீசனோட இன்ட்ரோ எப்படி கொடுக்குறாப்லன்னா, சவுக்கு கேட்கிறா, இது வரைக்கும் எந்த யாரும் கேட்கல, சவுக்கு கேட்கிறாப்ல. என்ன கேட்கிறாரு அப்படின்னா, நீங்க எந்த ஊரு எப்படின்னு கேட்கும் பொழுது, நாங்க சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்துல பெத்தநாயக்கப்பாளையம். புரியல, பெத்தநாயக்கப்பாளையம். திரும்ப சொல்லுங்க, பெத்தநாயக்கப்பாளையம். ஓ, பெத்தநாயக்கப்பாளையம். திரும்ப சொல்லுங்க, பெத்தநாயக்கப்பாளையம். ஓ, பெத்தநாயக்கப்பாளையம். அப்படி வாடா ஒக்கால ஓலி அப்படின்னு சொல்லி இந்த காணொலி ஆரம்பிக்கிறேன். ஏன் அப்படின்னா, இயல்பாகவே இவருக்கு வந்து எப்படின்னா ஆரம்பத்துல தமிழ் தேசியத்துல பயணிச்சவரு இப்ப தடமாறி போவதற்கான காரணம் என்ன? குறிப்பா வந்து இவருடைய காணொலியில முழுசா நம்ம பார்க்கும் பொழுது எண்டு காடுல ஒரு அடி அடிக்கிறார். என்ன அப்படின்னா, திராவிட இஷம் அது தவறு கிடையாது, ஆனா திராவிட இஸ்ட் தவறு செஞ்சிருக்கலாம், அந்த அம்பேத்கர் இசம் தவறு கிடையாது, அம்பேத்கர் இஸ்ட் தவறு செஞ்சிருக்கலாம். அது போல ஒரு அரசு செய்த தவிர அந்த திராவிடம் தவறு செய்தா கருதுறது தவறு அப்படின்னு பெரிய மயிறு புடுங்கின சொட்டனாயி பேசுது. நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, திராவிடம் ஒண்ணு கிடையாதுடா, அம்பேத்கர்னு ஒண்ணு இருந்தது, புரியுதா? பிரபாகரன் ஒண்ணு இருந்தது, ஆனா திராவிடம் எங்கடா இருந்தது? அதை தான்டா கேள்வி கேட்கிறோம். வாயில நல்லா வந்துடும். இவன்லாம் வந்து இவ்வளவு நாளா அண்ணன் கூட பயணிச்சான் அப்படின்னா கேவலத்தின் உச்சம் இல்ல, முழுக்க முழுக்க எப்படின்னா சாய வன்மம் தன் இனத்தின் மீது கொண்ட ஒரு வெளிப்பாடு. இனம்னா இவனை தமிழை நினைச்சுக்காதீங்க, இவனை போக போகும்போதுதான் தெரியுது இவன் பேசக்கூடிய பேச்சு எதற்காக திராவிடத்துக்கு வந்து இப்படி பேசுறான் அப்படின்னு. ஆரம்பத்துல என்ன பேசுறான் அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்தில் அண்ணன் எனக்கு இப்படி பழக்கம், 1998ல இருந்து எனக்கு பழக்கம், அப்ப வந்து புகழ்பெற்ற இயக்குனர் சேரன் அப்படிலாம் இருந்தாங்க, அவங்க கூட இருக்கும் பொழுது இவர் வராரு, தம்பி கதை சொல்லும் பொழுது பாக்குறேன் போறேன் அப்படின்னு ஒரு அடி அடிச்சு விடுறான். அப்படியே போயிட்டே கதை சொல்லியே பழக்கம் போல உனக்கும். அதனால அப்படியே போயிட்டே இருக்கும் பொழுது என்ன சொல்றான் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல சீமான் அங்க போனார், இங்க போனார், வந்தாரு. ஈழத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு பிரபாகரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் எடுத்தாரு. அந்த படத்தை என்னை போய் பார்க்க சொன்னாங்க. நானும் போய் அந்த படத்தை பார்த்தேன். பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிராக, தமிழ் தேசியத்துக்கு எதிராக, அந்த ஈழத்துக்கு எதிராக இருந்தது. உடனே வந்து அங்கிருந்து நான் உடனே அவருக்கு இவருக்கு எல்லாத்துக்கும் போனை போட்டு வர வச்சு பார்க்கும் பொழுது அடிச்சுட்டாங்க. எப்படி போன் போட்டு வர சொன்னானா அடிச்சுட்டாங்களாம். யார? அந்த இயக்குனர் அடிச்சுட்டாங்கன்னா. ஆனா நான் ஒரு இயக்குனரா வந்து அதை நான் வந்து தவறு, ஏன்னா இயக்குனர் இல்ல, நானும் இயக்குனர் இல்ல, அதனால எனக்கு வழி இருக்கும்ல. யார் இவன் இயக்குனர்? கடைசி வரைக்கும் உதவி இயக்குனர் தாங்க அவன். ஜில்லா படம், புலிப்படம் இல்ல சொல்றான். ஒரு படம் இளம் இயக்குனர் இந்த கயல் படம் எடுத்தா அப்படி இல்ல, அவரு தெரியும்ல பிரபு சாலமன், அவர் அளவுக்கு உனக்கு வளர்ச்சி இருக்காடா சொல்றா, அறிவு கட்ட நாயே வளர்ச்சி இருக்கா? இப்ப இந்த சாதிய வன்மங்கள்ல இருந்து வெளியில் வந்த மாதிரி, அதாவது சாதிக்கு எதிராக போராடி ஆனா தாழ்த்தப்பட்ட சாதியை வந்து மறுபடியும் உயர்த்தக்கூடிய ஒரு வேலை. நம்ம வந்து எந்த சாதியும் வந்து உயர்ந்ததல்ல, சக மனிதனை மனிதனாக மதி அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படி சொல்லக்கூடிய இந்த சாதி பட இயக்குனர் இருக்கக்கூடிய அவ்வளவு அளவுதான் உனக்கு வந்து தெம்பு திறன் இருக்கா? ஒரு மயிலும் கிடையாது. ஆனா இவர் வந்து இயக்குனர், நான் ஒரு பெரிய இயக்குனர் அல்லவா அப்படிங்கிற மாதிரி பேசிக்குவான். இவன் அப்படியே கதையான்னு சொல்றான். அப்ப வந்து இயக்குனர் நடிக்கிறதை நான் விரும்பாததுனால நான் தடுத்தேன். டேய், நீ வந்து தமிழ் தேசியத்துல பயணிச்ச ஒரு காரணத்தினால அதை வந்து உனக்கு வேற வழி இல்லாம தவிர்க்கணும்னு நினைச்ச, இருந்தாலும் அவனை காப்பாற்றணும்னு நினைத்தது உன்னுடைய வேற வேலை, சரியா? ஒருத்தன் எடுத்து பிரபாகரங்கிறத சொல்ல பிரபாகரங்கிற தவறா காட்டும் பொழுது நான் வந்து அவனை தடுத்தேங்கும் பொழுது உன்னை அறுத்து எடுத்துருக்கணும். எதன்னு தெரியுமா? காலுக்கு காலை கெண்ட காலை அறுத்து இருந்தா சரியா இருந்திருக்கணும். அன்னைக்கு உனக்கு செய்யாம விட்டாங்க. இவன் உட்காந்து முழுக்க முழுக்க புழுத்த பேச்சா பொய்யா பேசுவான். சரி, இப்படி பேசுறான். இப்ப என்ன அப்படின்னா அடுத்த கட்டம் நகர்ந்து வந்து இந்த கதை சொல்றான். நல்லா உட்காந்து சவுக்கு வந்து பேசவே கிடையாது. அதுல அவன் அரை மண்டியில அவனுக்கு அறிவு தானே, அவன் சோறு தின்னா தானே, அவனுக்கு வந்து எவ்வளவு வந்து கதை சொன்னா கேட்பான், இல்ல எவனாவது வந்து கதை சொன்னா கேட்பான். இவன் ரெண்டு கட்டானா இருக்கனால இவன் சொல்றதையும் நல்லா காது கொடுத்து கேட்கறான். ரெண்டு கட்டானா நம்ம மற்றபடி திருநங்கைகளை சொல்லணும்னு கேட்க, அறிவு இல்லாத ஒரு ரெண்டு கட்டாங்க தான் நம்ம சொல்ல வரமே தவிர யாரையும் நம்ம வந்து குறைச்சு மதிப்பிடல. இந்த நாய் என்ன சொல்லுது அப்படிங்கிற, இந்த நாய் சொல்றதை கேக்குது. அப்படியே கதை கட்டம் கதை சொல்லி பழகிய நாய்க்கு அடுத்த கட்டம் நகருது. எங்க கொண்டு போறான் அப்படின்னா, நான் தான் கொண்டு போய் வந்து ஈழத்துக்கு அனுப்புனேன், இல்லைன்னா அவருக்கு ஈழங்கிறது தெரியாது, தலைவருங்கிறது தெரியாது, பிரபாகரங்கிறது தெரியாது, ஒண்ணுமே தெரியாது, சீமான ஒரு மண்ணு சைக்கிள் தான் ஓட தெரியும், புல்லோட்ட ஓட தெரியாது, ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு ஒக்கால ஒளி வச்சு காது நல்லா செய்யுங்க அப்படின்னு நம்ம ஒரு பாட்டு கூட பாட்டு நம்மள ஓலா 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 ஓலம்மா அது போல நல்லா பேச்சு ஒரு பாட்டு நல்லா பாடின நாய். இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இவன் தான் கொண்டு போய் சீமான போய் ஈழத்துக்கு அனுப்புனதாக மாதிரி ஒரு பேச்சு பேசும் பொழுது அன்னைக்கு அவங்க அம்மா சொன்னாங்களாம், ஏண்டா அப்படி உன்னை அப்படி நினைச்சு அப்படி நினைச்சு அப்படி போய் நாசமாக்குறியே அப்படின்னு அம்மா பேசுனாங்களாம். யாரு? அண்ணம்மாள் அம்மா, அண்ணனோட அம்மா பேசுனாங்களாம். அம்மா பேசுறது உண்மையாவே இருக்கட்டும், நான் நாயே அன்னைக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஐயோ போனா புள்ள இருந்து இறந்து போயிருவானோ, புள்ளைக்கு ஏதாவது ஆயிருமோ, இந்த சொட்ட நாய் கொண்டு போய் விட்டானோ அப்படின்னு பேசியிருக்கலாமே தவிர ஒருபோதும் அவங்க வந்து அங்க செய்யக்கூடிய அவர்கள் செய்யக்கூடிய போராட்டத்தை அவர்கள் செய்யக்கூடிய வேலைகளை அவங்க குறைச்சி பேசுறதே கிடையாது. இந்த நாய் அண்ணன் சீமான் மேல இருக்க வன்மம் அல்லாது அவங்க அம்மா மேலேயும் வன்மத்தை கக்குது. இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, அவங்க அம்மா அப்படி வந்து இது கொட்டினாங்க. ஆனா இன்னைக்கு வந்து சொல்றாங்க அந்த அஜித் குமார் அவங்க இதை போய் பாக்குறாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டு வராங்க. அன்னைக்கு ஒரு பேட்டியில சொல்றாங்க, எனக்கு ரெண்டு மகன், ஒன்னு சீமா இன்னொன்னு பிரபாகரன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா ஏண்டா இப்ப நீ ஒரு பழக்கம் பழகுற, நீ பல பேர் கூட பழகுற, உங்க அம்மாக்கு சில பேரை பிடிக்காது, ஆனா போகும்பொழுது சில அவங்க வேலைகளை புரிந்து அவங்க நேசிக்க தொடங்குவாங்க. அதுக்கப்புறம் என் புள்ள அப்படிம்பாங்க. இதுல என்னடா தவறு கண்டுட்ட? பெரிய ஆத்தாத்திர உன்னை போல வா, உன்னையிடம் கேவலமாக யாரும் வந்தாங்களா? நீ தமிழ் தேசியத்தை நோக்குன நீ எங்க போய் உட்காந்துருக்க? வேலுமுருகன் கூட போயிருக்க. வேலுமுருகன் யார் கூட இருக்கான்? இந்த திருடி திங்கிற இந்த நாட்டை நாசமாக்குன எங்க அண்ணன் ராஜீவ்காந்தி சொன்ன போல, பெயிண்டர் மாமா சொன்னது போல, சக்கர கருங்காலி நாற்காலியில் இருக்கக்கூடிய, சதிகார நாற்காலியில் இருக்கக்கூடிய கருணாநிதியோட பையன் அவரோட கூட்டுல இருக்கக்கூடிய வேல்முருகன் கட்சியில நீ இருக்கிற. நீ அந்த நாய், நீ உன்னால தனிச்சு நிக்க முடிந்ததா? இதுல வந்து சொல்றான் சீமாலாம் ஒண்ணும் கிடையாதுங்க, நாங்க தான். யாரு நாங்க தான் ஏன் சொல்றோம்? வெற்றி குமரன், புகழு, மயிறு, மொட்டை, நொட்டை. இவன் குறிப்பிட்ட ஆள்லாம் யாருன்னா அந்த ஜெகத் ரட்சகன்லாம் யாருங்க அவன் சொல்லுங்க? அப்படி ஒரு அயோக்கிய பைய, அவன் பேச்ச நம்ம கேட்டிருக்கோம். அதாவது வன்மம், புலிகள் மீது வன்மத்தை கக்கக்கூடிய ஆள்லாம் பெருசா பேசுது நாய். இவன்லாம் ஒரு ஆளு. இவன் வந்து அண்ணனை எதிர்த்து பேசுறான். அண்ணனை எதிர்த்து பேசுறது பிரச்சனை கிடையாது, புழுக வேண்டியது. நான் தான் பெரிய புடிக்கி, நான் தான் பெரிய புடிக்கி, நானும் ஜெகதீச பாண்டியன், அப்புறம் வெற்றி குமரன், புகழு, மயிறு, மட்டை, நாங்களாம் இல்லை, நான் சீமா இல்லை அப்படின்னு. ஏன்டா டேய், நீனே சீமானோட புடிச்சு தொங்கிட்டு தான்டா இருந்த, விரல தொங்கிட்டு தானே இருந்த. இவன் சொல்றான், இன்னைக்கு கூட சொல்றான் சீமா அப்படி பண்ணாருங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா அதிமுக 2016 நடராசன் மூலியமா காசு வாங்கினாரு, அதை பண்ணாரு, இதை பண்ணாரு, பிற்காலத்துல தான் எங்களுக்கு தெரிய வருது. ஏண்டா தெரிய வந்த நாய் அன்னைக்கு சீமா விட்டு வெளியே வந்து சீமான அயோக்கியன்னு சொல்லி நீ கட்சியை ஆரம்பிச்சிருக்க கூடாதாடா? போய் சொல்றான், ஏன் அன்னைக்கு தான் செய்யாம இன்னைக்கு செய்யற? இன்னைக்கு வேற வழி இல்ல, சரியா? உன்னோட வேலை உன்னோட ஒரு அடியில எரியுது, ஏன் உட்கார்ந்துருக்க இருக்க எரியறனால இன்னைக்கு நீ இந்த கதறு கதறிட்டு இருக்க. நீ ஒண்ணும் இல்ல, நீ செய்த அயோக்கியத்தனம். இவன் கூட்டு சேர்க்கிறான் பாருங்க, நானு அவரு இவர், இதுல ராவணன் அவரை சேர்த்துக்கிறாங்க. எல்லாம் நாங்க இருந்தோம், சாகுல் மாமாக்கு மரியாதை கொடுக்கல, சாகுல் மாமாக்கு மரியாதை கொடுக்காத கட்சி நான் தான் வச்சுட்டு செருப்புகள் அடிப்பா. டேய், அது அவங்க பொண்ணு இருக்குல்ல, அவங்க பொண்ணு இருக்குல்லடா, பாத்திமா பர்கானா இருக்காங்களே, அவங்க சொல்லட்டும். நீ என்னடா மயிறு, நீ என்ன பெரிய ஆளு மயிறு வந்து நீ வந்து கூ கூன்னு கூப்பிட்டு திரியிற. இவன் முழுக்க முழுக்க பொய்யா பேச வேண்டியது. என்னோட இமெயிலுக்கு தான் வந்து சீமான் அவர்களுடைய புகைப்படங்கள் வந்துச்சு போச்சு ஆ ஹோன்னு. டேய், ஆரம்ப கால கட்டத்தில இருந்து சீமான் அவர்களுடைய பயணத்துல நீ இருந்தங்கிறத தவிர வேற என்ன மயிறு உனக்கு இருக்கு சொல்லு? ஒரு உண்மை, ஒரு தெளிவு, ஒரு வளர்ச்சி என்ன இருக்கு? மண்டல முடியே வளரல. டேய், நீ இயக்குனர், நான் வந்து பட்டம் படிச்சேன், நான் தான் முதல்ல வந்து பிடிச்சேன், நான் தான் முதல்ல பிடிச்சேன்னு சொல்றீங்களடா, முதல்ல பிடிச்சேன் முதல்ல பிடிச்சேங்கிறீங்களடா, அந்த இயக்குனரை முடிச்ச அதை முடிச்ச இதை முடிச்சேங்கிறீங்களா? நீ நேரம் ஒரு வெற்றி படத்தையாவது தனியா நின்று இயக்குனியா? ஒரு படத்தை இயக்காத நீ எப்படா வந்து மத்ததை இயக்க போற? சும்மா வந்து அடிச்சு விட்டுக்கிட்டு தமிழை வந்து கேனப்பாய சீமான சிதைக்கணுங்கிற வேலையில இந்த திமுகவோட இன்டர் ஒர்க் பண்ணக்கூடாது, சரியா? நாங்க எல்லாத்தையுமே வந்து கண்காணிச்சுட்டு தான் இருக்கோம். வெற்றி குமரன் யாரு, இந்த கிறுக்கன் யாரு, அங்கிட்டு இருக்க புகழ் கேனை யாரு, இப்படி பல கிறுக்கு கேனையினையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். சும்மா வந்து எதையாவது போட்டு புகைச்சி தமிழ் தேசியத்தை நீ வந்து சீமானுக்கு எதிராக வேலை செய்யல, நல்லா தெரிஞ்சுக்க. சீமானுக்கு எதிராகவோ சீமா சாட்டை துரைமுருகனுக்கு எதிராகவும் வேலை செய்யல, ஒட்டுமொத்த தமிழ் தேசத்துக்கு எதிராக வேலை செஞ்சுட்டு இருக்க. எங்கள் தலைவர் கண்ட பெரும் கனவுக்கு எதிராக வேலை செஞ்சுட்டு இருக்க, அந்த நினைவில் வச்சுக்க. இதுல அவன் சொல்றான், சீமானோட நான் பழகும் போது நிறைய இருக்க, அதெல்லாம் சொன்னா அது நல்லா இருக்காது. ஏன்னா நான் யாரை பின்பற்றுறேன்? நான் சீமான் இல்ல, நான் பின்பற்றுறது பிரபாகரன். ஏண்டா பிரபாகரன் அவர்களை பின்பற்றிய நீ யாரா இப்படி உட்காந்துக்கிட்டு உட்கார்ந்து இந்த கதை, அதுவும் யாருகிட்ட போய் உட்காந்து சொல்லிட்டு இருக்க? அவன் ஒரு நாய், அதுவும் அன்னி விஜயலட்சுமியா, செருப்பு இருக்கு பாரு, செருப்பு எடுத்து இறுக்கி போடுவோம். அது அவங்களுக்குள்ளது. இப்ப நீ பல பேர் கூட படுத்திருந்துச்ச கதையெல்லாம் இருக்குல்ல, பேசுவோமா? ஏண்டா சொட்ட பேசுவோமாடா? வேணாம், அதெல்லாம் பேசினா அசிங்கமாய் போயிரும். நீ வந்து உன்னை தேடி வந்த நடிகைகளுக்கு நீ கொடுத்த இதெல்லாம் தெரியும்ல, அதெல்லாம் பேச நல்லா இருக்காது. இப்ப நீ உன்னை பேசினா உனக்கு வலிக்குதுங்கிற போது நீ வந்து எப்படி எப்படி இதே அன்னி கையில் வெளியிட்ட நீ ஒரு வாய் சோறு வாங்கி தின்னதில்ல, எப்படி மனசாட்சியே இல்லாம கொண்ட? இப்ப உன் பொண்டாட்டிக்கு இன்னொருத்த புருஷன் சொல்லி நம்ம பேசினா உனக்கு கோவம் வருமா வராதா? பதில் சொல்லு. ஜெகதீச பாண்டியன் பொண்டாட்டிக்கு புருஷன் ஒருத்தன் இருக்கான், எவனோ ஒரு பேரு, அவன் பேரு என்ன எலவான வெற்றிக்குமரா இருக்கட்டும் புகழா இருக்கட்டும், ஏன்னா உன் தானே வருது. இது மாதிரி நம்ம சொல்லிட்டு போமா? சொன்னா ஏத்துப்பியாடா? வாய வண்ட வண்டே ஆகாது. சரி வேணா, தவிர்த்துட்டு போனோம். நம்ம பேசுற ஒவ்வொரு பேச்சும் அண்ணன் சீமானுக்கு வந்து இடையூறா போயிரும், அவரோட கருத்தை பாதிக்கும், அவருக்கு எதிர் பிம்பமா போயிருந்தனால மூடிக்கிட்டு போக வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா அவனெல்லாம் வச்சு வண்ட வண்டையா ரவுண்டு போட்டு வந்து பேசி விட்டு போயிருவான். பேசாத, அதாவது வாய் திறந்த பச்சை பொய். அவன் மூஞ்ச பாருங்க, இவன் ஒரு மூஞ்சி அவன் ஒரு மூஞ்சி, பேசுறதெல்லாம் கேட்கும்போது அப்படியே எரியுது, என்னடா பண்ணலாம் அவங்க அப்படின்னு. வேற வழி இல்லை, அவங்களுக்கு வைத்தறிச்ச போன ஒரு கட்சிக்கு போய் அந்த கட்சியை எப்படி வளர்க்கணும், அங்க எப்படி வந்து தன்னை நிரூபிக்கணும், இந்த தமிழ் தேசத்துக்கோ என்ன வேற திமுக குண்டி கழுவுற வேலையோ அதை நம்ம எப்படி சிறப்பா கழுவணும், தண்ணி எப்படி மேல ஊத்தணும், இல்ல கையை வச்சு எப்படி தேய்க்கணும், இல்ல கையை வச்சு தேய்க்கலாமா இல்ல வாயை வச்சு தேய்க்கலாமா, இப்படிங்கிற வேலையெல்லாம் பார்க்கணும். அதை விட்டுட்டு அங்க போன பிறகு வந்து இங்கேயே நொட்டம் பேசுறது, ஆ சீமான சீமா சீமான 45 நிமிஷம் உட்காந்து பேசிருக்கு நாய். இதுல இரண்டாம் பாகம் வேறையா? நான் உனக்கு குருண்டா இரண்டாம் பாகம் மூணாம் பாகம்லாம் அது நீ யார் யார் கூட போனாங்கிறதெல்லாம் வருவான்டா, சொல்றான்டா உனக்கு இருக்குடா உனக்கு. நீ என்னடா பெரிய மயிறு, அவன் ஒரு ஆளு நீ ஒரு ஆளு மயிறு, உக்காந்து போய் ஏய் உனக்கு முத பொண்டாட்டி வேணான்னு போயிட்டு இல்ல, ரெண்டாவது பொண்டாட்டியோட வாழ்க்கையில இங்க டைவர்ஸ் ஆகி போச்சு இல்ல, போய் ரெண்டாவது பொண்டாட்டி ஏன்டா முத பொண்டாட்டி கதையை பேசுற? அப்ப முத பொண்டாட்டி கதையை பேசுன அப்படின்னா அப்ப ரெண்டாவது பொண்டாட்டி கோவப்படலாம் பட மாட்டாளா? அப்படி ரெண்டாவது பொண்டாட்டி கோவப்படலாம், ரெண்டாவது பொண்டாட்டி பெரிய ஊர் மாதிரியா இருப்பாளா? இந்த கேள்வி பதில் சொல்றான். அப்ப வேல்முருகன் உன்னை மேய விட்டு வேடிக்கை பார்க்கிறாரா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்றா சொட்ட நாயே.
உனக்கு என்ன மரியாதை? தனி மனித விமர்சனங்கிறது எதனால கொடுக்குறேன் அப்படின்னா, தலைவரையே நீ தவறா பேசுற, தலைவர் பாதையில பயணிக்கிறேன்னு சொல்லிட்டு சில விசமி வேலைகளை செய்யும் போது உனக்கு என்ன மரியாதை மயிர் வேண்டி கிடக்கு சொல்லு? முழுக்க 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 புழுத்த பேச்சு, அதுவும் புழுத்த பல்ட்ட உட்காந்து புழுத்த பேச்சு. அவன் ஒரு புழுத்து போன பாரா, அரிசி எப்படி வந்து புழுத்து பயிற்சிமாங்களோ அது போல அவன் புழுத்து போன பைய சவுக்கு, அந்த சவுக்கு புழுத்து போன சவுக்குல நீ உட்காந்து ஆடுற வெக்கமா இல்ல? டேய் ஜெகதீசா, நல்லா தெரிஞ்சுக்க, உனக்கு அவ்வளவுதானே மரியாதை, நீ என்ன வேணா சொல்லிட்டு போ. பாரு சீமானோட வளர்ப்பு இப்படிதான் அப்படின்னு. அது எப்படா நீ வந்து பேசுவ, ஆரம்பத்துல நான் சீமான் சொல்லுவ, அப்புறம் வந்து மானாங்கனியமா பேசி விட்டு போவ, அப்ப நாங்க பொத்திக்கிட்டு அண்ணன் வந்து எதுவும் பேசக்கூடாது சொல்லியிருக்காரு, யாரும் பேசாதீங்க அப்படி சொல்லுவோமா? எடுத்து வச்சு இறுக்கி போடுவோம். சரியா? தயவு செய்து இந்த வேல்முருகன் இவங்க எல்லாம் வந்து ஒன்னே அவனா ஊர்மையை விட்டு, அவன் ஊர்மையில தானே பிடிக்கும் அப்படின்னு ஒண்ணு மேய விட்டுரு. அண்ணா மேய விட்டுருனேன், இல்ல நான் தாண்டா அந்த அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்கேன், இங்க வந்துட்டு அவன் மறுபடியும் போய் அங்க வாயா வைக்கணும் அப்படின்னு நினைச்சு அப்படின்னா பேச விடு. அவனை பேசும்போது ஒன்னே ரெண்டு போடு பொழிச்சு அப்படின்னு போடுற மாதிரி இருக்கும். ஆனா அடிதடி அப்படிலாம் நீ பெரிய ரவுடி, காட்டு சட்டையே கழட்டினவன் அப்படின்னு நீ பேசுறவன், ஆனா பயமா இருக்கனே வேல்முருகனே அப்படிலாம் பொழிச்சுங்கிறது வார்த்தைகளாகவும் வாக்குவாதமா தவிர வேண்டாவாதமாலாம் இல்ல, விபரீதமாலாம் இல்லைண்ணே. பயமா இருக்குனே, உங்க ஆளுங்க வேற ஏதாவது செஞ்சு கிஞ்சு போடுறாங்கண்ணே, தனியா போறேன் தனியா வரேன், பயமா இருக்குனே, வேணானே. அதுவும் ஜெகதீஷ பாண்டியனெல்லாம் பார்க்கும்போதே ஒரு டெரர் பீஸ் மாதிரி இருக்கனே, ஐயோ ஜெகதீஷ பாண்டியெல்லாம் போய் சேர்ந்துட்டானே அப்படிங்கிற மாதிரி இருக்கனே. கூட வெற்றி குமரா வேற இருக்கானே, உனக்கு ஒரு முட்டு நீ குத்து குத்து உனக்கு ஒரு குத்து குத்துவான் பாருனே, முட்டு கொடுத்து பயங்கரமா இருக்கணே. அப்படி ஒரு அப்பட்டனமான ஒரு கேவல ஈன புத்தி கொண்ட ஒரு ஆளும் கூட கிடையாதுன்னு. அது நெட்டக்கு மாதிரி ஒருத்தன் இருக்கான், அவனா பார்த்தாலே அப்படியே பயமா இருக்குனே, ஐயோ இவனை பார்த்தாலே பயமா இருக்கே அப்படின்னு. ஈரோடு இடைத்ததெல்லாம் பார்த்து அப்படியே புகழை பார்த்து அப்படியே பயந்து நடுங்கிட்டேன். பரதேசி நாய், அவனுக்குலாம் என்ன மரியாதை வேண்டி கிடக்கு சொல்லு? ஒரு இனத்துக்கு உண்மையா இல்ல, ஒரு கட்சிக்கு உண்மையா இல்ல, இவன் உக்காந்து இவ்வளவு பேசிட்டு திரியிறான், இவன் நாளைக்கு உன்னை பேச மாட்டான்னு நினைக்கிற. இதுல கடைசி போடு ஒண்ணு போட்டாங்க, மிரண்டு அரண்டு உருண்டு போயிட்டான். என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர்கள் திராவிடத்தோட கூட்டணி இல்ல, அதோட கூட்டணி இல்ல, சரி தமிழ் தேசியம் சொல்ற கூட கூட்டணி இருக்கலாம்ல, அது சின்ன கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல. எந்த தமிழ் தேசியம் பேசின நாய், நான் அப்படிதான் சொல்லுவேன், அண்ணன் சீமானை தவிர்த்து மத்த எந்த தமிழ் தேசியம் பேசுற நாய் திமுகவுடனும் அதிமுகவுடனும் கூட்டணி இல்லாம இருக்கு. அதுக்கு பதில் சொல்றா, செருப்ப கழட்டி அடிப்பேன். இன்னைக்கு இருக்காங்க நல்லவர்கள், அவர்கள் இல்ல. நீ சொன்ன காலகட்டத்துல யாரா இருக்கா? அன்னைக்கு யாருமே இல்ல. தமிழ் தேசியம் பேசியவர்கள் யாரு அப்படின்னு எங்களுக்கு தெரியும், அண்ணனுக்கு தெரியும். தனித்து நின்னு அது களம் காணணும்னு நினைச்சாரு. ஓ, உனக்கு என்ன, எப்படியாவது சீமான கூட்டணியில வைத்து நீ ஒரு இடத்துல போட்டியிட்டு நீ சட்டசபைக்குள்ள போகணுங்கிற எண்ணம். இப்ப முடியாதனால டைரக்டா கொண்டு போய் புறவாசல் வழியா போய் யார் கூட போற அப்படின்னா வேல்முருகன் கூட போற.
ஏ நீ திரும்ப பாரா, நீ வந்து கங்கை நதியோட பயணித்த, நீ காவிரி நதியோட பயணித்த, இப்ப நீ பயணிக்கக்கூடிய என்ன கழிவு நீர். நீ என்னைக்குமே குடிக்கிறதுக்கு உகந்ததே அல்ல. உன்னை பார்த்து ஐயோ கழிவு நீர் வந்து அப்படின்னு குளிப்பாங்க நினைக்கிறியா, இல்ல அடி பருவாங்க நினைக்கிறியா? பூ அப்படின்னு துப்பிட்டு தான் போவாங்க. இல்ல நல்ல தண்ணி எடுத்து உன் மேல கழுவி விட்டு தான் போவாங்க. அவ்வளவு கேவலமான ஜென்மம் நீனு. அதாவது இறுதியா நம்ம என்ன சொல்றோம்னா, பாகம் ரெண்டுல பேசுவோம். அவன் ரெண்டாவது பாகத்தை நான் பார்க்கல, இதையே உட்கார்ந்து கேட்க முடியல. 45 நிமிஷம் வேஸ்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னா இவன் காணொலிக்காக தற்புகழ்ச்சிங்க. எங்க தாத்தா பண்ணாரு, எங்க அப்பா பண்ணாரு, அது பண்ணாரு, இது பண்ணாரு, எங்க குடும்பம் எல்லாம் சோறு திங்க வருவாங்க, இல்லைன்னா சங்கத்துக்கு போயிருவோம், புடுங்கிருவோம், வச்சிருவோம், நான் பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி பேசுது இந்த புழு. அவன் பார்த்தாலே இருட்டாட்டு தாங்க. சரி விடுங்க. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இரண்டாம் பாகத்துல கழுவுவோம். அதுக்கு முன்னாடி இவன் யாரு, இவன் சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்னு நம்ம தம்பிமார்கள் அண்ணன்மார்கள் அல்லாது மற்றவர்களும் சிந்தித்து பார்க்கணும். அன்னைக்கு கூட இருந்த நாய் அன்னைக்கெல்லாம் ஒருத்த குற்றம் செஞ்சதை வந்து பேச முடியாம இன்னைக்கு பேசுறான் அப்படின்னா எவ்வளவு பெரிய அபாயகரமான ஆபத்தானவர்கள் அப்படிங்கிறத உணரணுமே தவிர வேற ஒண்ணுமே சொல்லிக்கிறது இல்ல. ரெண்டாம் பாகத்துல உன்னை வச்சு செய்யறேன்டா வாக்காளி.